கருட புராணம் பிறப்பு, மரணம், மறுபிறப்பு இந்த மூணுக்கும் இடையில நடக்கிற மறைமுகமான பயணத்தை வெளிச்சம் போட்டு காட்டுற புராணம் தான் கருட புராணம். இது விஷ்ணு பகவான் தன்னுடைய வாகனமான கருடாழ்வார் கேட்ட கேள்விகளுக்கு தந்த பதில்தான் கருட புராணமா வியாச மகரிஷி தொகுத்திருக்காரு. இது மரணத்தை பத்தி மட்டுமல்ல, நம்மளுடைய வாழ்க்கைய எப்படி நாம சரியா வாழணும்னு நமக்கு உணர்த்துற ஒரு ஆன்மீக சுடர். இத கருடாழ்வாரோட கேள்விகள் வழியாகவே நாம தெரிஞ்சுக்கலாமா? Welcome to kathaithooral. வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு முறை கருடாழ்வார் கோவிந்தமூர்த்தியான ஸ்ரீமன் நாராயணனை பார்த்து, ஸ்ரீனிவாசா, இறந்தவங்களுக்கான கர்மங்களை செய்யும்போது கர்மம் செய்ய வேண்டிய இடத்தை ஏன் கோமியத்தால மெழுகணும்? பித்ரு கர்மங்களை செய்யும்போது மட்டும் எள்ளையும் தர்ப்பையையும் ஏன் பயன்படுத்தணும்? மரணம் தருவாயை அடைஞ்சவன் எந்த இடத்துல எப்படி உயிர் விடணும்? தானங்களை எல்லாம் எப்படி செய்யணும்? அப்படி வழங்குற தானங்களால உண்டாகிற பலன்கள் என்னென்ன? இவற்றையெல்லாம் எனக்கு தெளிவாக விளக்கி சொல்லணும் அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு விஷ்ணு பகவான், Garuda, எனக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய சிறந்ததொரு கேள்வியை நீ கேட்டாய். உன் அத்தனை கேள்விகளுக்கான பதிலை நான் விளக்கமாக கூறுகிறேன், கவனமாக கேள்னு பதில் சொல்ல ஆரம்பிச்சாரு. அதன்படி Garuda, இறந்தவனை குறித்து கர்மங்களை செய்ய ஆரம்பிப்பதற்கு முன்பு கர்மம் செய்ய வேண்டிய இடத்தை திருவலகால, அதாவது துடைப்பத்தால துடைச்சு சுத்தம் செய்த பிறகு கோமயம் பசுஞ்சாணத்தால நல்லா மெழுகின பிறகுதான் அந்த கர்மத்தையும் செய்யணும். கோமயம் மெழுகாம ஒரு இடம் தூய்மை அடையிறதில்ல. அப்படி சுத்தம் செய்யாம கிரியைகளை செஞ்சா அங்கு பூதங்களும் பிரேதங்களும் பிசாசுகளும் வந்து அந்த கர்மங்களை செய்ய விடாமையும் அந்த கர்மங்களை நிறைவேற்ற முடியாத மாதிரியும் தடைகளை உண்டாக்கும். சுத்தம் செஞ்ச இடத்துல கர்மங்களை செய்ய ஆரம்பிச்சா தேவர்கள் அந்த இடத்துக்கு வந்து அந்த கர்மங்களை நிறைவேற செய்வாங்க. இறந்தவனுக்கான கர்மங்கள் தானே, எங்கே செஞ்சா என்னன்னு நினைச்சு தூய்மைப்படுத்தாத இடத்துல கர்மங்களை செஞ்சா அந்த கர்மங்களை செய்யறதால கிடைக்கிற பலனை இறந்தவங்க அடைய முடியாம போகும். இன்னும் அவங்க நரகத்தை அடையவும் இதுவே காரணமாகும். புனித சடங்கா இருந்தாலும் இறந்தவரை குறிச்ச சடங்கா இருந்தாலும் பூணூலுக்கு முக்கியமான இடம் இருக்கு. இந்த அகில உலகமும் பிரபஞ்சமும் முப்பொறி நூலுக்குள்ள அடக்கம். பூணூலை இடது பக்கம் அணியறதால பிரம்மதேவர் முதலான தேவர்கள் மகிழ்வாங்க. அப்பூணூலை வலது தோல்ல இடது கைக்கு கீழ்ப்பாகமா தரிச்சா பித்ருக்கள் மகிழ்ச்சி அடைவாங்கன்னு சொன்ன விஷ்ணு பகவான், மேலும் எள் என்னுடைய வியர்வையிலிருந்து வந்ததுங்கிறதுனால தானியங்கள்ல பரிசுத்தமான இடம் எள்ளுக்கு இருக்கு. எந்த இடத்துல எள் இறைக்கப்படுதோ அங்க அசுரர்களும் தானவர்களும் தைத்தியர்களும் வராம விலகி செல்வாங்க. கருப்பு எள் வெள்ளை எள்னு இரண்டு வகையில எந்த நிறமுள்ள எள்ளையும் தானங்களோடு சேர்ந்து அளிச்சா அதிக பலன் கிடைக்கும். இருந்தாலும் சிரார்த்த காலங்கள்ல கருப்பு எள்ளை சேர்த்தா பித்ருக்கள் ரொம்பவே திருப்தி அடைவாங்க.
சிரவணம்ங்கிற தர்ப்பை புல் முதன் முதலா ஆகாயத்துல உண்டானது. அந்த தர்ப்பை புல்லோட இரு முனைகள்லையும் பிரம்மதேவரும் சிவபெருமானும் நடுவுல விஷ்ணுவாகிய நானும் வசிக்கிறோம். அதனால தர்ப்பை இல்லாம சிரார்த்தம் காரியங்களை செய்யக்கூடாது. அந்தனருக்கும் மந்திரத்துக்கும் தர்ப்பை புல்லுக்கும் அக்னிக்கும் திருத்துழாய்ங்கிற துளசிக்கும் நிர்மால்ய தோஷம், அதாவது பூஜையில பயன்படுத்தப்பட்ட மலர்களும் பொருட்களும் மீண்டும் பயன்படுத்தும் போது ஏற்படுற தோஷம் கிடையாது. அதனால பயன்படுத்திய தர்ப்பை புல்லையே மீண்டும் பயன்படுத்தலாம். ஏகாதசி விரதம், துளசி, பகவத்கீதை, பசு, பக்தி, ஸ்ரீஹரியின் சரணம், இது எல்லாமே துன்பக்கடலை கடக்க விரும்புறவங்களுக்கு சிறந்த ஒரு படகா இருக்கும். இறக்கிற நிலையை அடைஞ்சவன் கோமயத்தால மெழுகுன இடத்துல தர்ப்ப புல்ல பரப்பி அதன் மீது எல்லை பரப்பி அந்த புல் படுக்கையில படுத்து தர்ப்ப புல்லையும் துளசியும் கையில ஏந்தி என்னோட நாமங்களை வாயார சொல்லிக்கிட்டே இருந்தா நான் இருக்கிற வைகுண்டத்தை வந்தடைகிறது உறுதி. இப்படி தர்ப்பை படுக்கையில இருக்கும்போது ஒருவன் முதுகு கீழ்படவே படுக்கணும். கையில துளசியோடையே எல்லா தானங்களையும் செய்யணும். இப்படி சொன்ன விஷ்ணு பகவான், Garuda, லவணம்னு அழைக்கப்படுற உப்பை தானம் செய்யறது மிகவும் சிறப்பானது. உப்பானது விஷ்ணுலோகத்துல உண்டானது. அதனால யோகிகள் இந்த லவண தானம், அதாவது உப்பு தானத்தை சிறப்புற்றதா சொல்வாங்க. மனிதனா பிறந்தவன் மரணம் தருவாயில உப்பை தானம் செஞ்சா அவனுக்காக சொர்க்கத்தோட கதவுகள் எப்போதுமே திறந்திருக்கும். இப்படி சொன்ன ஸ்ரீமன் நாராயணன் கருடாழ்வாரை பார்த்து தொடர்ந்து, Garuda, இனி தானங்களை செய்ய வேண்டிய முறைகளையும் அந்த தானங்களால ஏற்படுற பலன்களையும் சொல்றேன், கவனமா கேளுன்னு சொல்றாரு. Garuda, தானங்கள் எல்லாவற்றிலையும் பருத்தி தானம், அதாவது ஆடை தானம் சிறந்தது. அதன் காரணமாகத்தான் அது மகா தானம் அப்படிங்கிற பெயரையே அடைஞ்சது. பிரபஞ்சத்தையே தனக்குள்ள அடக்குன பூணூலுக்கு பருத்தியே சிறந்தது. இது தவிர அனைத்து உயிர்களும் உலகத்துல வாழ்ற காலத்துல அவங்களோட மானத்தை காக்கிற ஆடையாகவும் பருத்தி இருக்கிறதுனால பருத்தி தானம் மிகவும் சிறப்புக்குரியது. Garuda, பருத்தியை தானம் செய்யும் போது பூ புவ ஸ்வ அப்படிங்கிற மந்திரங்களை உச்சரிச்சவாறே தானம் செஞ்சா இந்திராதி தேவர்களும் சிவபெருமானும் கூட மகிழ்ச்சி அடைவாங்க. இப்படி தானம் அளிக்கிறவன் உயிர் விட்ட பின்னாடி சிவபெருமானுடைய ருத்ரலோகத்தை அடைஞ்சு நெடுங்காலம் நற்கதியுடன் வாழ்வான். ஒருவேளை மறுபிறவியில பிறந்தாலும் செல்வம் நிறைந்தவனாகவும் அதிகாரம் உள்ளவனாகவும் அதிர்ஷ்டம் நிறைஞ்சவனாகவும் நல்ல பேச்சாற்றல் உடையவனாகவும் எல்லா வளங்களும் பொருந்தினவனாகவும் தான் பிறப்பான். அந்த பிறவியிலையும் பூமியில புகழோடு வாழ்ந்து வாழ்நாள் முடிந்ததும் இறந்து யமலோகத்துக்கு செல்லாம சொர்க்கத்தையே வந்தடைவான். திலதானம், அதாவது எள் தானம், பசுதானம், பூமி தானம், பொன் தானம், தானிய தானம், இதையெல்லாம் செஞ்சா மகா பாவங்கள் கூட உடனே விலகிடும். அதுலேயும் திலதானம்னு சொல்லப்படுற எள் தானமும் கோதானமும் செஞ்சா அதோட பலன்கள் அளவிட முடியாததா இருக்கும். இந்த இரண்டு தானங்களும் மிக கொடிய பாவங்களையும் அழிச்சிடும். அதனால இந்த தானங்களை எல்லா மக்களுக்கும் கொடுக்கக்கூடாது.
உண்மையிலேயே அந்த தானம் தேவையுள்ளவங்களுக்கும் இந்த தானத்தை நல்ல வழியில பயன்படுத்துறவங்களுக்கும் உத்தமர்களுக்குமே கொடுக்கணும். மற்றவங்களுக்கு இரவலா தரலாமே தவிர தானமா வழங்கக்கூடாது. இப்படி தானங்கள் செய்வதற்கு சிறந்த காலம் ஜீவன் மரிக்கிற காலமும் கிரகண புண்ணிய காலம்தான். இந்த கிரகண புண்ணிய காலத்துல செய்யற தான தர்மங்கள் பல மடங்கு புண்ணியத்தை தரும். தன்னோட மரிக்கிற காலத்தை கணிக்க முடியாதவங்க தன் புலன்கள் முழு உணர்வுடன் இருக்கும்போதே தான் இன்பமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழுற காலத்திலேயே தான தர்மங்கள் செய்யறது சிறப்பு. தானம் செய்ய விரும்புறவருக்கு புத்திரன் இருந்தா அவனிடம் தான் தனக்காக தானம் செய்ய விரும்புறதா சொல்லி அவனுடைய சம்மதத்தை பெற்ற பிறகே தானம் செய்யணும். ஒருவன் இறக்குற காலத்துல எள், இரும்பு, பருத்தி, தானியம், பொன், பசு, பூமியை தானம் செய்யறது மிகவும் சிறப்பு. எள்ளையும் இரும்பையும் தானம் செஞ்சா யமன் மகிழ்ச்சி அடைவான். பருத்தி உப்பை தானம் செஞ்சா இறப்பவனுக்கு யமனிடத்தில் பயம் உண்டாகாது. 7 வகை தானியங்களை தானம் செஞ்சா யமனும் யம தூதர்களும் மகிழ்ந்து ஜீவனுக்கு வேண்டியதை வழங்குவாங்க. பொன் தானத்துக்கும் கோதானத்துக்கும் பாவங்களையெல்லாம் போக்குற சக்தி இருக்கு. ஒருவன் மரண தருவாயில என்னையே தியானித்து எனது நாமங்களை உச்சரிச்சா அவன் வைகுண்டத்தை அடையிறது நிச்சயம். தந்தை இறக்குற சமயத்துல தந்தையோட அருகிலேயே இருந்து தந்தைக்காக தான தர்மங்களை செய்யறது தந்தை இறந்த பின் அவருக்காக செய்யற கயாசீர்த்தத்தை விட சிறந்தது. கத்தி, முசலம், சூரிகை, தண்டம் இது எல்லாமே யமதர்மனுடைய ஆயுதங்கள். இவை எல்லாமே இரும்பால ஆனது. அதனால ஒருவர் மரிக்கிற காலத்துல இரும்ப தானம் செஞ்சா யமன் மகிழ்ச்சி அடைவான். ஒருவன் மரண தருவாயில அவனுடைய வீட்டுல இரும்பு தானம் செஞ்சா அந்த வீட்டுல யமதூதர்கள் அடியெடுத்து வைக்கவும் பயப்படுவாங்க. இப்படி இறப்பவன் யாரா இருந்தாலும் இரும்ப தானம் செய்யணும். அப்படி செஞ்சா கண்டா மிருகன், ஔதும்பரன், சம்பரன், சார்த்தூலன்கிற யமதூதர்கள் கூட திருப்தி அடைவாங்க. Garuda, ஜீவனுடைய கால் முதல் தரை வரையிலான அங்கங்கள்ல அனைத்து கடவுள்களும் வசிக்கிறாங்க. கால் முதல் இடுப்பு வர பிரம்மதேவரும், உடல்ல விஷ்ணுவான நானும், தலையில ருத்ரவடிவான சிவனும் வசிக்கிறோம். நாங்க மும்மூர்த்திகளா காட்சி அளிச்சாலும் நாங்க மூவரும் ஒன்றே. பூலோகத்துல வாழுற அனைத்து உயிர்களோட பிராணனும் நானே. ஒருவன் தன்னோட நற்கதிக்காக தான தர்மங்களை செஞ்சாலும் அல்லது இறந்தவனுக்காக அவனோட புத்திரனோ இல்ல உறவினரோ தான தர்மங்கள் செஞ்சாலும் விஷ்ணுவாகிய என்ன அஷ்டாட்சர மந்திரமான ஓம் நமோ வாசுதேவாய அப்படின்னு உச்சரிச்சோ இல்ல ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அப்படின்னு உச்சரிச்சோ வெள்ளை மலர்களும் அன்னத்தோடையும் அர்ப்பணம் செஞ்சா அவனை நான் நல்லுலகத்துக்கு எடுத்து செல்வேன். இப்படி சாஸ்திரங்கள் சொன்ன நற்காரியங்களை செஞ்சு புண்ணியம் செஞ்சவன் சொர்க்கத்தை அடைவான். வேதங்களை தவிர்த்து பாவங்களை செஞ்சவன் நரகத்தை அடைவான்னு விஷ்ணு பகவான் கருடாழ்வாரோட சந்தேகங்களுக்கு பதிலளிச்சாரு. இப்படி கருட புராணத்தோட இந்த பகுதி முடிவடையுது. மேலும் பல கருட புராண கதைகளை தெரிஞ்சுக்க kathaithooral சேனலுடன் இணைஞ்சிருங்க. நன்றி.